கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த வார ராசி பலன்களை தான் பார்க்க போகிறோம். பதினேழாம் தேதி புரட்டாசி மாதம் ஆரம்பம். ஸோ ஆட்டோமேட்டிக்கலாக சூரியன் வந்து கன்னி ராசிக்கு பிரவேசம் அடைகிறார். சுக்ரன் ஆல்ரெடி வந்து சிம்மத்துக்கு வந்துட்டார். ஸோ சுக்ரன், சந்திரன், கேது அப்படிங்கக்கூடிய இணைவு வந்து பொதுவாகவே நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது மத்தியானத்துலேருந்து இருபதாம் தேதி வரைக்கும் இருக்கிறது. அதுக்கப்புறம் சூரியன் புதன் இணைவு நல்லதாக இருந்தாலும் பொதுவாக சனி வக்கரத்தில் போய் மாட்டின்னு இருக்கு. சனி சூரியன் பார்வை பொதுவாக நல்லது கிடையாது. ஆல் எகெயின்ஸ்டாக இருக்குது. நிறைய மழை, வெள்ளம், பூகம்பம், இயற்கை அழிவுகள், சீற்றங்கள் இதெல்லாம் வந்து மெயினாக நார்த் இந்தியாவில் உத்தராகண்டு, ஹிமாச்சல் பிரதேஷ், லடாக், அதுக்கப்புறம் மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிராவில் இன்ஃபேக்ட் அரசியல் பூகம்பமே நடக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நிறைய மழை, வெள்ளம் தாக்குதல் நிறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இயற்கை அழிவுகள், பேரழிவுகள் இந்தந்த இடங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த வாரத்துலேருந்தே கொஞ்சம் பிரச்சனைகள் ஆரம்பிச்சிடும்னு சொல்லலாம். இதில் இந்த வாரத்தில் மெயினாக பார்த்தீங்கன்னா கிரக சஞ்சாரங்களில் ரெண்டு முக்கியமான கிரகங்கள் மாறுகிறது. சுக்ரன் மாறிவிட்டார், சூரியன் மாறிவிட்டார். ஸோ பதினான்காம் தேதியிலேருந்து நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பதினான்காம் தேதி ரிஷபத்தில் சந்திரன் ரோஹிணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வார். அதுக்கப்புறம் மிதுனம், அதுக்கப்புறம் கடகம், அதுக்கப்புறம் சிம்மம். எண்டில் தான் சிம்மத்துக்கு வர்றார். ஸோ இதை வச்சு இந்த கிரக சூழ்ச்சியை வச்சு சுழற்சியை வச்சு தான் வந்து நம்ம இந்த வாரத்தோடைய ராசி பலனை பார்க்க போகிறோம். அதுக்கும் முன்னாடி இந்த வாரத்தில் வந்து சூரிய கிரகணம் வரப்போகிறது. இந்தியாவில் தெரியாது, ஆனாலும் கண்டிப்பாக ஃபாரினில் எஃபெக்ட்ஸ் ஜாஸ்தி. யூஎஸ் மாதிரி இடங்கள் பிரச்சனைகள் அதிகமாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எல்லாருமே கவனமாக இருங்க. இதில் ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்கிறது பார்த்திங்கன்னா லைஃப்பில் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் பிரயாணம். பிரயாணத்தில் எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான விண்ணப்பம். ஸோ எந்தெந்த ராசிகளுக்கு பொதுவாகவே நன்னா இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகளில் ஓரளவுக்கு பரவாயில்ல, Not bad அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகளில் தனுசு ராசி நண்பர்களுக்கு நல்லா இருக்க போகிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடுத்து முக்கியமான ராசி பலம் பார்க்கும்போது துலாம் ராசி நண்பர்களுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். மிதுன ராசி நண்பர்களுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். எந்தெந்த ராசிகள் ரொம்ப மோசமாக கவனமாக இருக்கணும், சுச்சுவேஷன் சரியில்லைன்னு சொன்னால் முதல் ரெண்டு நாட்கள் பதினாலு பதினைந்தாம் தேதி பொதுவாகவே ரிஷபம், கன்னி, மகரம் ஒரு ப்ரெஷர், ஒரு மன உளைச்சல், ஒரு டிப்ரெஷன் இதெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குரு சஞ்சாரம் நல்லா இருக்கிறதுனால பெருசாக நெகட்டிவாக நடக்காது. பட் இந்த ரெண்டு மூணு நாள் மட்டும் கொஞ்சம் மாதிரி கவனமாக இருக்கணும். ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு ராசி ஸ்தானங்கள் அப்படின்னு பார்த்தா மெயினாக கும்பம், சிம்மம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கன்னி, மீனம். இந்த நான்கு ராசிகளும் ஹெல்த் ஆகட்டும், பணமாகட்டும், பொருளாதாரமாகட்டும் எங்கேயும் கொடுத்து ஆக்கப்படாது. எலும்பு தேய்மானம், ஒரு சில பேருடைய வீட்டில் இந்த மாதம் நிறைய பேருக்கு வீட்டில் பெரியவங்களுக்கெல்லாம் சர்ஜரிஸ், ஹாஸ்பிட்டலைசேஷன் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வாரத்துலேருந்து அதை ஆரம்பிச்சிடும். ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமைகள். ஸோ என்ன பண்ணால் சால்வ் ஆகும்? மெயினாக பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதியிலேருந்து உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கிறது. இருபதாம் தேதி வரைக்கும் சதுர்தசி, காத்த சதுர்தசி, மகாலய பட்சத்தில் காத்த சதுர்தசிக்கு யாரெல்லாம் வந்து முன்னோர்களில் நெகட்டிவாக இருந்திருக்காங்களோ, நெகட்டிவாக இருந்திருக்காங்கன்னா என்ன அர்த்தம்னா வண்டி வாகனங்களில் விபத்து ஏற்பட்டு நடப்பது, இல்லை சூசைட் பண்ணிக்கிறது, ஆக்சிடென்ட், இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்களில் இறந்துருக்காங்களோ அவர்களுக்கு செய்யக்கூடிய பிண்ட பிரதானங்கள் இருபதாம் தேதி செய்ய வேண்டும். சங்கல்ப சார்த்தம் செய்யணும். முடிஞ்சால் தான தர்மங்கள் பண்ணுறது. அது ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டியது வாழைக்காய், பச்சரிசி, அதுக்கப்புறம் வெல்லம், எள்ளு. எள்ளு ஆக்சுவலாக வாங்க மாட்டாங்க, பட் வாங்கிட்டாங்கன்னா சந்தோஷம். பாகற்காய், அதுக்கப்புறம் பிரண்டை, அதுக்கப்புறம் கீரை வகைகள், பலாப்பழம், இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக டைரெக்டாக போய் முன்னோர்களுக்கு சேர்ந்து அவங்களுடைய அனுகிரகம் நமக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி கன்ஃபர்மேஷன் கிடைக்கும். ஸோ இந்த வாரத்தில் ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எதிரிகள் தொல்லைகள் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய வாரம். இந்த வாரத்துலேருந்து ஹெல்த்து பார்த்துக்கணும். மெயினாக குழந்தைகளுடைய ஹெல்த்து, ஆரோக்கியம், உங்களுடைய ஹெல்த்து, மெயினாக கோல்டு இன்ஃபெக்ஷன்ஸ், ரேஷஸ், ஒரு சில பேருக்கு அதாவது மருத்துவமனைக்கு செல்வது, இன்ஜெக்ஷன் போடுறதுங்கிற மாதிரி இருக்கும். வாராக்கடன், வட்டி இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக நம்மக்கிட்ட கேட்குற மாதிரி நிலமை வரும். ஒரு சில பேருக்கு வேலையில் கடுமையான ப்ரெஷர் இருக்கும். வீட்டு முதலாளி யார் இருக்காங்களோ, ஓனர் இருக்காங்களோ, அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரே தகராறாக இருக்கும். அவசியமே இல்லாத டென்ஷன், கோபம், ப்ரெஷர்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக அந்த வாரத்தை ஓட்டினோன்னா இஷ்யூ இருக்காது. இன்னொன்று பதினாலு பதினஞ்சு மட்டும் வாய் வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். செலவு கொஞ்சம் அதிகமாகும். அதுக்கப்புறம் எந்த இஷ்யூமே கிடையாது. ஏன்னா ஒரு வேகம் இருக்கும். செவ்வாய் போய் ஏழாம் இடத்தை உட்காந்து உங்களுடைய ராசி லக்னத்தை பார்த்துட்டு இருக்குன்னா ஒரு வேகம், ஒரு சுறுசுறுப்பு, உடம்பு ஃபிட் ஆகிறது, இதெல்லாம் வந்து இந்த வாரத்துலேருந்து மாறும். பட் அட் சேம் டைம் சூரியன் போய் அங்கே மா மாற்றுறது பொதுவாக வந்து கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுக்குறோம், மெடிசன் சீட்டு வாங்கி கொடுக்குறோம், அந்த மாதிரி காலேஜில் சீட்டு வாங்கி கொடுக்குறோம்னு சொல்லி ஏமாறக்கூடாது. பணம் கொடுத்தீங்கன்னா வராது. எலும்புகள் சார்ந்த பேக் பெயின் சார்ந்த விஷயங்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது, கவனம் தேவை. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எண்பது சதவீதம் நல்லாயிருக்கு. மெயினாக நரசிம்மரை பிடிச்சிங்க, நல்லா இருப்பீங்க. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரெண்டு நாள் மட்டும் கவனமாக இருக்கணும். சந்திரன் அந்த இடத்துல உட்காந்துருக்கு அப்படின்னாவே நம்ம ஹெல்த்தில் கொஞ்சம் அக்கறையாக கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா சனி வக்கரகதியில் சந்திரனை பார்வை பார்க்கறது which is not good. அதோட மெயின் பார்த்திங்கன்னா பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் புதன் போய் உட்காரார். புதனுடைய மூல திரிகோண வீடாக இருந்தாலும் சனி வக்கர பார்வையில் இருக்கிறதுனால கண்டிப்பாக பிரச்சனைகள் வலுக்கும். யாருக்குன்னா மெயினாக வீட்டில் பெரியவங்களுக்கும் உங்களுக்கும் வழுக்கும், பசங்களுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் பிரச்சனைகள் ஜாஸ்தியாக இருக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ மெயினாக உங்களுடைய ஹெல்த்தில் பேக் பெயின் மாதிரி விஷயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் இருக்குது, கவனம் தேவை. பசங்களுக்கு ஏதாவது நரம்பு பாதிப்பு, ஸ்கின் பாதிப்பு, ஜுரம் வர்றது, இதுக்காக செலவு பண்ணுறது, மனசு ஒரு மாதிரி போட்டு அலக்கடிக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருக்குது. பூர்வீக சொத்து பத்து பிரச்சனைகள்லாம் வரும். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வாரத்துலேருந்து ஆரம்பிக்க போகிறது, கவனம் தேவை. ஆனால் என்னென்னா குடும்பஸ்தானத்தில் குரு உட்காந்துருக்கனால பெருசாக நெகட்டிவ் கிடையாது. நீங்கள் பேசுனீங்கன்னா ஜெயிச்சிரும். ஒரு சில ராசிகளுக்கு நானே சொல்லுவேன், பேசாதீங்க ஜெயிக்க முடியாது அப்படின்னு. அந்த ராசி நம்பர்கள் கண்டிப்பாக பேசலாம், பேசுனீங்கன்னா ஜெயிக்கும். ஸோ முதல் ரெண்டு நாள் மட்டும்தான் ஒரு மாதிரி இருக்குமே தவிர அதுக்கப்புறம் எல்லாமே நல்லாயிருக்கு. ஸோ சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எண்பது சதவீதம் நல்லா இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயத்தில் சந்திரன் உட்கார்ந்துருக்காரு. சந்திரன் செவ்வாய் பொதுவாகவே வந்து திரிகோணங்களில் மாற்றுறது. அது என்ன பண்ணுன்னா நம்ம தேவையில்லாத அலைச்சல், மனசு டென்ஷன், கோவம், செலவு, இந்த நாலுமே கொடுக்கும். ரெண்டு நாள் மட்டும், பதினான்காம் தேதி பதினைந்தாம் தேதி. அதுக்கப்புறம் நாலாம் இடத்துக்கு சூரியன் புதன் பயிற்சி அடைகிறார் இந்த மாதத்தில் பதினேழாம் தேதிக்கு அப்புறம். ஸோ நாலாம் இடம்னா பொதுவாக சொத்து பத்துக்கள், சுகஸ்தானம், வீடு, பண்ணை, காலமாடு, அரசாங்க சொத்துக்கள், அம்மாவுடைய ஹெல்த்து, கூட வேலை செய்யக்கூடிய சபார்டினேட்ஸ், வங்கிகளில் இருக்கக்கூடிய டெல்லர், பேங்கர் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் தயவுசெய்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த டைம் பீரியடில் கண்டிப்பாக சொத்து பத்திரங்களுக்காக பணம் கொடுத்து மாற்ற மாதிரியும் தேவையில்லாத இஷ்யூஸ் வர மாதிரியும் இருக்குது. அதுக்கப்புறம் ஏன்டா அதில் போனோங்கிற மாதிரி ஒரு டென்ஷன் கொடுக்கக்கூடிய டைம் பீரியட். ஸோ கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தொண்டை உபாதைகள், காதில் அந்த சளினால் வரக்கூடிய இன்ஃபெக்ஷனால் காது அடைச்சிக்கிறது, தொண்டை உபாதைகள் கொடுக்கறது, இளைய சகோதரிக்கு பயங்கரமான இஷ்யூஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனமாக போகக்கூடிய ஸ்தானம் மெயினாக வண்டியில் இன்ஜின்லேயே பிரச்சனை வரலாம், கண்டத்தில் எபிக்ளாட்டஸில் பிரச்சனை வரலாம். ஸோ மிதுன ராசி நண்பர்கள் இந்த ஒரு டைம் பீரியடில் கவனமாக இருக்கணும். ஏன்னா ராசி லக்னத்திலே குரு உட்காந்துருக்கனால அதெல்லாம் அட்வைஸ் பண்ணுறேன். மெயினாக ராகவேந்திரரை வழிபாடு செய்வது, கலியுக காமதேனு கல்பவிருட்சம் மந்த்ராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திரனை வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எழுபது எழுபது சதவீதம் நல்லா. கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியத்துவம் பெறக்கூடிய வாரம். ஏன்னா ராசி லக்னத்துலேருந்து சுக்கிரன் போயிட்டார் அப்படிங்கிறது ஒரு விதத்தில் நல்லதுன்னு சொன்னாலும் ஒரு விதத்தில் தீமை. சுக்கிரன்னா ஆரோக்கியத்துக்கு காரகன், பணத்துக்கு காரகன், சந்தோஷத்துக்கு காரகன், திருப்திக்கு காரகன், போகத்துக்கு காரகன். அதெல்லாம் சூப்பராக இருந்திருந்துன்றது. ஆனால் இப்போ சுக்கிரன் என்ன பண்ணுறாருன்னா பஞ்சமஸ்தானம் சொல்லக்கூடிய சூரியனுடைய வீட்டுக்கு, அதாவது சிம்மத்துக்கு போய் உட்காந்துட்டாரு. உட்காரது பிரச்சனை கிடையாது, அது கேத்துவோடைய இணைகிறார். குடும்பத்தில் பெண்மணிகளுக்கு ஹெல்த் இஷ்யூ வரும், கோல்டு இன்ஃபெக்ஷன்ஸ், கண் சம்மந்தப்பட்ட பாதிப்பு. ஒரு சில பேருக்கு குடும்பத்தில் வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக பெண்ணை பிரிஞ்சு, அதாவது ஒய்ஃபை பிரிஞ்சு ஹஸ்பண்ட் தூரம் போகிற மாதிரியும், இல்லையா ஒய்ஃபோட ஹெல்த்தில் ஏதாவது பிரச்சனை மாதிரி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதே பெண்களாக இருந்தீங்கன்னா குடும்பத்தில் தேவையில்லாத சஞ்சலங்கள், டென்ஷன் கொடுத்துட்டுருக்கோம். தேவையில்லாத நட்பு, ரெஸ்பான்சிபிலிட்டிலாம் கட் பண்ணிக்கிறது, அதாவது அன்னெசரி விஷயங்கள்லாம் கட் பண்ணிக்கிறது நல்லதுன்னு சொல்லலாம். மூன்றாம் இடம்ங்கிறது உபஜயஸ்தானம், கழுத்து எலும்புகள் சார்ந்த பாதிப்புகள், லம்பார்ன்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு மெயினாக மாமனாருடைய ஹெல்த்தில் பாதிப்பு, பிரச்சனை, ஹாஸ்பிட்டலு அட்மிட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கலாம். ஸோ முயற்சி எது பண்ணாலும் சரி ரெண்டு தடவை மூணு தடவை ட்ரை பண்ணி தான் பண்ணணும். பத்திரம் வாங்கறதுக்கு, பத்திரம் பதியறதுக்கு, இஎன்டி டாக்டர்ஸு இதுக்கெல்லாம் வந்து பணம் கொடுத்து மாட்டக்கூடாது. இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதுலேயுமே அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவுகள் தப்பாக போகும். ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் ரொம்ப இழுத்து தான் நடக்கும். வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனமாக போகணும். ஒரு சில பேருக்கு ஆக்சுவலாக என்னென்னா சொன்னால் ஒரு சின்ன சர்ஜரி மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனம் தேவை. ஸோ இந்த வாரத்தில் சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபது, பொருளாதார ஏற்றம் அறுபத்தி ஐந்து. மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுக்கிரன் கேது ராசி லக்னத்திலே சேருகிறார். சுக்கிரன் கேது ராசி லக்னத்திலே சேருவது பொதுவாகவே ஹெல்த்தில் அழகு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை. மெயினாக முகத்தில் பரு, ஹீட்னால் வரக்கூடிய பாதிப்பு, சளி தொந்தரவு, சைனஸ் இன்ஃபெக்ஷன், ஸ்வீட்டு சாப்பிட்றதுனால வரக்கூடிய இன்ஃபெக்ஷன் இதெல்லாம் வரும். பெண்கள்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். பெண்கள் உங்கள் ஹெல்த்தில் பார்த்துக்கணும். குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல சூரியன் புதன் கேது சேருவது பொதுவாக பல்லு பிரச்சனை வரும். ஒரு சில பேருக்கு இந்த கிளிப்பு போடுறது, இருக்கிற பல்லை கழட்டிட்டு புது கழட்டு போடுறது, இப்படிலாம் இருக்கும். சில பேருக்கு கண் உபாதைகள், கண்ணாடி மாற்றுறது இதெல்லாம் நடக்கும். இல்லை கண் கண்ணாடி உடஞ்சி புது கண்ணாடி மாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். பணம் எங்கேயாவது கொடுத்தீங்கன்னா சத்தியமாக வராது. இன்னிலேருந்து ஒரு மாதம், அதாவது பதினேழாம் தேதியிலேருந்து ஒரு மாதத்துக்கு பணத்தை ரொம்ப கவனமாக பார்த்து சேமித்து வச்சுக்கணும். பணம் பத்தாது, குடும்பத்தில் அப்படியே ரணகலமாக இருக்கும், டென்ஷனாக இருக்கும்.
ஸோ சிம்மராசி நண்பர்கள் மிக முக்கியமாக அவசரப்படாமல் இருந்தால் நல்லது. ரெண்டாவது, தன குடும்ப வாக்குஸ்தானம்ங்கிறதுனால வாக்கில் கவனமாக இருக்கணும். கமிட்மெண்ட் கொடுத்தா நடக்காது. அதனால் தேவையில்லாத இடையூறு, ப்ரெஷர், டென்ஷன் இதெல்லாம் வந்துட்டுருக்கும். ஸோ எந்த அளவுக்கு நம்ம பொறுமையாக இருக்கோமோ, எந்த அளவுக்கு வந்து ஓகே டன் செட்டில் ஆகிடும் பண்ணிடலாம் அப்படிங்கிற தைரியமாக இருக்கோமோ, பார்த்து சொல்கிறேன், கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்கிறேன், பண்ணிடுறேன் அப்படின்னு மட்டும் கொடுக்கக்கூடாது. அப்படி அதாவது கொஞ்சம் ஹேங்கிங்லேயே வச்சு பேசுனீங்கன்னா கண்டிப்பாக செட் ஆகும். பணம் வந்து பத்து தடவை கேட்டால் ஒரு தடவை வரும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைமை. ரொம்ப கவனமாக இருக்கணும். மெயினாக இந்த டைம் பீரியடில் வீட்டில் பெரியவங்களோட ஹெல்த்தில், ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மெயின் விஷயம் பார்த்தீங்கன்னா, சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மூணாம் இடத்துல செவ்வாய் உட்காந்துருக்கிறது பெரிய பலத்தை கொடுக்கறது. நட்பு வட்டாரங்கள் மூலியமாக நல்லது நடக்கும். நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக ஜெயிக்கும். முயற்சி ஸ்தானம் வெற்றி பெறும். அதேமாதிரி நிறைய பேருக்கு இந்த டைம் பீரியடில் வீடு வைக்கணும், நிலம் வைக்கணும்னா கண்டிப்பாக நடக்கும். ஒரு சில விஷயங்கள் நமக்கு சாதகமாக இருக்குங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம். ஸோ சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எழுவது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உக்ர நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஷார்ப்பாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அடுத்த ஒரு மாதத்துக்கு ஹெல்த் ரொம்ப கவனமாக வச்சுக்கணும். எங்கேயும் வந்து சண்டை சச்சரவுகள்லாம் பார்த்துக்கணும். வீட்டிலலாம் நீங்கள் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று சொல்லுவாங்க, சம்மந்தமே இல்லாமல் பேசுவாங்க. கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவர். பார்ட்னர்ஷிப்குள்ள அக்கௌண்ட் சம்மந்தப்பட்ட திருட்டுத்தனம், டவுட்டு, அதனால் பாதிப்புகள் கொடுக்கும். எங்கேயாவது பணம் கொடுத்து மாட்டுறது, போன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொடுக்கறது, சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறது, இதெல்லாம் இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும் பிரயாணங்களில். ஏன்னா விரயஸ்தானத்துலேயும் சுக்கிரன் கேது சேர்றதுனால மெயினாக பெண்களுக்கு ரொம்ப கவனமாக ஹெல்த் இஷ்யூ வரும், பார்த்துக்கணும். இந்த ஒரு டைம் பீரியடில் தலைவலி வர்றது, சில பேருக்கு ஜுரம் வர்றது, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறது. கன்னி ராசியில் பிறந்திருக்கக்கூடிய மருத்துவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மெயினாக ஸ்கின் நர்வ்ஸ் சம்மந்தப்பட்ட ஸ்பெஷலிஸ்ட்டுக்கெல்லாம் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. லேப் வச்சுருந்தீங்கன்னா அது ஏதாவது எக்யூப்மெண்ட்லாம் பாடாகும், புது எக்யூப்மெண்ட் போடுற மாதிரி வரும். எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சர்ச்சையில் மாட்டுவீங்க. ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய டைமிங். ஸோ இதில் என்னென்னா, இந்த வாரத்தில் ஒரு பெரிய சந்தோஷம்னா ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறது, திரிகோணத்தில் குரு இருக்கிறதுனால வாக்குப்பளித்தம் இருக்கும். சொன்னால் கமிட்மெண்ட் நடத்திட முடியும். ஆனால் ஹெல்த் பார்த்துங்க, பெரியவங்களை எதிர்க்காமல் பார்த்துங்க. மற்றபடி பெருசாக நெகட்டிவாக சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது, தைரியமாக இருக்கலாம். ஸோ சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட் இருக்குது. என்ன பண்ணலாம்? கபாலீஸ்வரரை வழிபாடு பண்ணுறது ஏற்றத்தை கொடுப்பார். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்தில் சூரியன் புதன் உட்காந்துருக்கு. So lower back, tail bone இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சனி வக்கரமாகவும் பார்க்கறதுனால கண்டிப்பாக ஹெல்த் இஷ்யூ மட்டும் கிடையாது, பணம் கொண்டு போய் லாக் பண்ணுறது, தேவையில்லாமல் இஷ்யூ வர்றது, மன ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, எதிரினால் பாதிப்பு கொடுக்கறது, சூழ்ச்சியில் போய் மாட்டிக்கிறது, இந்த மாதிரிலாம் வேறு வேறு ஆங்கிளில் நமக்கு பிரச்சனை கொடுக்கும். நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பார்த்துட்டு சந்தோஷமாக போயிட்டே இருந்தீங்கன்னா இஷ்யூவே கிடையாது. எதுலேயுமே அவசரத்தன்மை மட்டும் இருக்கக்கூடாது. அவசரமாக எந்த விஷயத்தையும் பண்ணாமல் பொறுமையாக பண்ணிங்கன்னா ஜெயிச்சிருவீங்க.
இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்த்துக்க வேண்டியது அப்படின்னு சொன்னோன்னா, அந்த லாபஸ்தானத்தில் சுக்கிரன் கேது சேர்றது பொதுவாகவே ஃப்ரெண்ட்ஸை எந்த அளவுக்கு தூரமாக வச்சுக்கணுமோ அந்த அளவுக்கு தூரமாக வச்சுக்கணும். ஒரு முக்கியமான வண்டி வாகனங்களை கொடுத்துட்டு புது வண்டி வாங்குற மாதிரி வரும். ஒரு சில பேருக்கு ரொம்ப முக்கியமான ஃப்ரெண்டை கட் பண்ணுற மாதிரி வரும். மூத்த சகோதரிக்கு ஹெல்த் இஷ்யூ, அதனால் வரக்கூடிய பிரச்சனை, அதனால் வரக்கூடிய செலவுகள், இதெல்லாம் வரும். ஸோ துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த விஷயத்தை மட்டும் பார்த்துட்டா போதும். ராசி லக்னத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பலத்தை கொடுக்குது, இடமாற்றத்தை கொடுக்குது, தொழில் மாற்றத்தை கொடுக்குறது, வீடு, வண்டி, வாகனங்கள், சொத்துக்கள் வாங்கக்கூடிய பிராப்தத்தை கொடுக்குறது. குரு பார்வையில் உட்கார்ந்துருக்கனால ஒரு வேகமாக எல்லா விஷயத்தையும் பண்ணக்கூடிய திறமை பிறக்கும். ஸோ சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எண்பது எண்பது சதவீதம் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துக்கு சூரியன் புதன் பெயர்ச்சி அடைகிறாங்க. நண்பர்கள்கிட்ட பணம் கொடுத்து மாட்டக்கூடாது. மூத்த அண்ணன் தம்பி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது பணம் கொடுத்து மாட்டக்கூடாது. கால் முட்டியில் அடிபடுறக்கும் சில பேருக்கு முட்டி வலி வரக்கும் சான்ஸ் இருக்குது, கவனம் தேவை. உடம்புல கால்சியம் டெபிசிட் கம்மியாகும். தொழிலில் மெயினாக பெண்களிடம் கொஞ்சம் கவனமாக நடந்துக்கணும். ஆடம்பரமாக சந்தோஷமாக சில விஷயங்கள் பண்ணணுங்கும்போது நல்லதுக்காக நம்ம சொன்னாலும் வேலையில் நிறைய கடுப்படிப்பாங்க, டென்ஷன் அடிப்பாங்க. சில பேருக்கு வேலை விடுற மாதிரி வரலாம், இல்லை சில பேர் புது வேலைக்கு தேடுற மாதிரி வரலாம். அவசரப்பட்டு எந்த முடிவுக்குள்ளேயும் போகக்கூடாது. இதில் பெரிய அனுகிரகம் என்னென்னா, உங்களுக்கு வந்து சுக்கிரன் இது வரைக்கும் திரிகோணத்தில் உட்காந்துருந்து நிறைய ஹெல்ப் பண்ணுச்சு. இப்போ ஹெல்ப் இல்லை. விருச்சிகத்துக்கு மெயின் விஷயம் பார்த்தீங்கன்னா, லாபஸ்தானத்தில் சூரியன் புதன் உட்கார்றது தப்பு கிடையாது. ஆனால் சனி வக்கரமாக இருக்கிறதுனால நண்பர்களிடையே வாக்குவாதங்கள், மெயினாக பசங்களுடைய ஹெல்த்தில் பிரச்சனை, ஆரோக்கியத்தில் குறைபாடு, இதெல்லாம் மட்டும்தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக தெரியுது. இந்த வாரத்தை ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்கிறது பதினாலு, பதினஞ்சு, பதினாறு இந்த மூன்று நாட்கள் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ரேத்தில் செவ்வாய் இருக்கனால கண்டிப்பாக இடம் பொருள் சார்ந்த விஷயங்கள் விற்பனை ஆகாமல் உட்காந்துட்டதுன்னா முடிஞ்சிடும். நிறைய சந்தோஷமான விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. சந்தோஷம் எழுபது, பொருளாதார ஏற்றம் எழுபத்தி ஐந்து. வெங்கடேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் பயங்கர ப்ரெஷராக இருக்கும். வேலை பார்க்கவே முடியாது. பண்ண முடியாத விஷயங்கள்லாம் கொடுக்க சொல்லுவாங்க. எப்படி சொன்னாங்கன்னா, சின்ன நூலை கொடுத்து பெரிய ஒரு மலையை குடஞ்சிட்டு வான்னு சொல்கிற மாதிரி, லூஸாக நீ எப்படா முடியும் அப்படிங்கிற திருப்பி திட்டணும்னு தோணும் பாசை. அந்தளவுக்கு ப்ரெஷர் இருக்கும். அப்பாவுடைய ஹெல்த் ரொம்ப கவனமாக இருக்கணும். சனி வக்கரம், சூரியன் புதன்லாம் கன்ஜங்ட் ஆகும்போது பொதுவாகவே வந்து ஏதோ ஒரு விதத்தில் வீட்டில் பெரியவங்களுக்கு ஏதோ ஒரு கர்மம் இந்த மாதிரி ஏதாவது காதுக்கு வரும். நெகட்டிவான சத்தம், நெகட்டிவான செய்திலாம் வந்து காதுக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது.
வேலை தொட பகுதிகள் பிரச்சனை கொடுக்கலாம். வண்டி வாகனங்களில் விபத்துக்கள், பயணங்களில் தடை, சில இடங்களில் வண்டி வாகனங்களில் மாற்றங்கள், அடிவயிறு சார்ந்த பாதிப்புகள். சுக்கிரன்னா கழிவுகள் போகக்கூடிய ஸ்தானம், அதில் தடை, எரிச்சல், யூடிஐ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கும். கவனம் தேவை. இதில் பெரிய ஒரு அனுகிரகம் என்னன்னா, குரு பார்வையில் உட்காந்துருக்கீங்க. குரு பார்வையில் இருக்கிற வரைக்கும் தனுசு ராசி யாரும் அசைக்க முடியாது, ஆட்ட முடியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி உங்கள் வசம். ஆனால் பொறுமை தேவை. நம்ம எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கணுமோ அந்தளவுக்கு பொறுமையாக இருக்கணும். அவசரப்படாமல் டென்ஷன் ஆகாமல் இருந்தால் எல்லா விஷயமும் நமக்கு சாதகமாக நடக்கும், எந்த பாதிப்பும் கிடையாது. நாலாம் இடத்துல சனி வக்கரமாக இருக்கறனால சுகஸ்தானம் கெடுது. அதனால் அம்மாவுடைய ஹெல்த்லையும் பார்த்துக்கணும். வீடு ஏதாவது வைக்கணும் வாங்கணும்னா தேவையில்லாமல் தப்பான ஆள்கிட்ட போய் பணம் கொடுத்து மாட்டிடக்கூடாது. இதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குது. குருஸ்தானம் நல்லா இருக்கிறதுனால நிறைய ஏற்றங்கள் கொடுக்கும். ஹெல்த் ஆஃப் ஒய்ஃப், கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியோட ஹெல்த்து, மனைவியாக இருந்தால் கணவருடைய ஹெல்த் கவனம் தேவை. சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எழுபத்தி ஐந்து சதவீதம் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல சூரியன் புதன் சேருவது நல்லது. ஆனால் அது சனி வக்கரமாக உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஸ்தானங்களில் பார்வை பலத்தை இழக்கிறது. ஸோ சூரியனுடைய பார்வை சனியின் மேலேயும், சனியின் மேலே பார்வை சூரியன் மேலேயும் இருக்கிறது. அப்பாவுக்கும் பையனுக்கும் பயங்கர போராக இருக்கும். முயற்சி ஸ்தானம் அடிபடுது, தாம்பத்திய ஸ்தானம் அடிபடுது, அந்யோன்யத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் அடிபடுது. எதை கரெக்டாக நினச்சிருக்கோமோ அதுதான் தப்புன்னு ப்ரூவ் ஆகும். மெயினாக வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், அக்கறையாக இருக்கணும். ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ், எலும்பு பாதிப்புகள், எலும்பு தேய்மானம், கால் முட்டி அறுவை சிகிச்சை வீட்டில் பெரியவங்களுக்கெல்லாம் நடக்கிற மாதிரி இருந்ததுன்னா பண்ணிவிடுங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அதில் சுக்கிரன் கேதுவே அஷ்டமத்தில் உட்காந்துருக்கனால மெயினாக பல் பகுதி, யாருக்குன்னா வாழ் வாழ்க்கை துணையோட பல் பகுதி, கழுத்து பகுதியில் ஒரு சில பேருக்கு பிரச்சனை வந்து சால்வ் ஆகும். மகரத்தை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நாள் சுக்கிரன் பார்வையில் உட்காந்துருக்கனால சும்மா ஜிகு ஜிகுன்னு இருந்தீங்க. இப்போ நிலமை வந்து சுக்கிரனுடைய பார்வையிலே இல்லை. மூணாம் இடத்துல சனி வக்கரம், ரெண்டாம் இடத்துல ராகு, எல்லாம் நெகட்டிவான ஒரு ஸ்தானமாக இருக்கு. பேச்சில் கவனமாக இருக்கணும். நான் ஏதோ நல்லதுக்கு சொன்னேன் சார், லாஸ்ட்டில் என் மேலே லாஸ்ட்டில் எல்லாரும் கடுப்படிக்கிறாங்க, புரியல. வேலை சூப்பராக இருக்கும். செவ்வாயை போய் உட்காந்துருக்கு, குருஸ்தானத்தை உட்காந்துருக்குன்னா அரசு பதவிகள் வரும். சில பேருக்கு வேலையில் பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி கூடி வரும், அதுக்கேற்ற சம்பளமும் கிடைக்கும். நிறையா விஷயங்கள் பாசிட்டிவாகவும் நடக்கும். ஸோ இந்த ஒரு டைம் பீரியடில் நெகட்டிவிட்டி இதெல்லாம் இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கணுங்க. காசு சொல்கிறேன். நாமக்கல் ஆஞ்சநேயரை மனசார வணங்குங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எண்பது சதவீதம் இருக்குது.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் உட்கார்ந்துருக்கனால நிலப்புலன்கள் சம்மந்தப்பட்ட வீடு, வண்டி, வாசல், சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் சும்மா டக்கு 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 டக்குன்னு மூவ் ஆகும். பெருசாக நெகட்டிவ்னு சொல்கிற மாதிரி இருக்குன்னா அஷ்டமத்தில் போய் சூரியனை போய் உட்காரக்கூடாது. வீட்டில் பெரியவங்களுக்கு பாதிக்கும், அப்பாவுக்கு பாதிக்கும், பையனுக்கு பாதிக்கும், உங்களுக்கு லோவர் பேக் பாதிக்கும். எங்கேயாவது போய் பணம் கொடுத்து மாட்டுற மாதிரியே லஞ்சம் வாங்கி மாட்டுற மாதிரிலாம் கும்பத்துக்கு இருக்குது. அதனால் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ப்ராக்டிக்கலாக என்ன இருக்கோ நான் அதை சொல்கிறேன். இதில் வந்து யாருக்கும் புண்படுத்தணும் கவு அப்படிலாம் கிடையாது. இருக்குது ப்ராக்டிக்கலாக, that is how it is there. அதனால் கவனமாக பார்த்துங்க. இந்த டைம் பீரியடில் ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்துலையும் சனி வக்கரமாக இருக்கனால பல் பாதிப்பு, குடும்பத்தில் சஞ்சலம், தேவையில்லாத பிரிவு, நம்ம ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று சொல்கிறது, நெகட்டிவாக திங்க் பண்ணுறது, இதெல்லாம் இருக்குது. ஸோ இதை மட்டும் பார்த்துட்டா போதும், வேறு பாதிப்பு ஒன்றும் கிடையாது. முயற்சிகள் எல்லாமே கண்டிப்பாக ஜெயிக்கும். ஆனால் என்னென்னா நம்ம பொறுமையாக இருக்கணும். பஞ்சமஸ்தானத்தில் குரு உட்காந்து உங்களை நல்ல விஷயங்களை குரு உங்களை பார்வை பார்க்கறதுனால லக்னம் நல்லா இருக்குது. தைரியமாக புது விஷயங்கள்லாம் எடுத்து பண்ணலாம், அது சக்ஸஸை கொடுக்கும். இதில் என்ன மேட்ருன்னா, குருவும் குருவுடைய நட்சத்திரத்தில் ராகுவும் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கறனால கண்டிப்பாக மெயினாக ஜப்பான் மாதிரி இடங்கள் ஆகட்டும், அமெரிக்கா மாதிரி இடங்கள் ஆகட்டும், யூகே மாதிரி இடங்கள் ஆகட்டும், கனடா மாதிரி இடங்கள்லாம் பெரிய ஒரு விபத்துக்கள், பூகம்பம், ஆட்சியில் மாற்றம், கண்டங்கள், அதே மாதிரி அட்டாக், இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மெயினாக கவனமாக இருக்கணும். கும்பகோணம் சார்ந்த எந்த விஷயமா இருந்தாலும் கவனமாக இருக்கணும். கும்பகோணத்துக்குரிய மக்கள் சற்று கவனமாக இருக்கணும். ஸோ இந்த இடம் பொருள் சார்ந்த விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும். ஆனால் என்ன இதில் அட்வான்டேஜ் அப்படின்னு சொன்னால், குருஸ்தானம் நல்லா இருக்கனால புது முயற்சிகள், புது கண்டுபிடிப்புகள் இதெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா ரிசர்ச்சில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும், ஆர்என்டியில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். எது தலைமைக்கு எதிர்த்து பேசாமல் இருந்தால் அவங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எழுபது எழுபது சதவீதம் நல்லாயிருக்கு. சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கவனம் கவனம் கவனம். ராசி லக்னத்திலேயே சனி வக்ரம். ஏழாம் இடம் சொல்லக்கூடிய கண்டகஸ்தானம், அதாவது ஏழாம் இடம்னா கலத்திரஸ்தானம் மட்டும் கிடையாது, அது கண்டஸ்தானமும். அதில் பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் சேருவது. புதன் சேர்றதுனால தப்பு கிடையாது, சூரியன் அங்கே இருக்கிறதுனால கண்டிப்பாக அது பிரச்சனையாக தான் மாறும். எலும்பு பாதிப்பு, கணவன் மனைவி பிரிவு, கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள், பார்ட்னர்ஷிப்பில் பிரிவு, அக்கௌண்ட்ஸ் தப்பு தப்பாக மெயின்டைன் பண்ணுறது, வன்மத்தினால சண்டை போடுறது, நம்ம பார்க்குறவங்களாம் ஏதோ ஒரு இடத்துல நமக்கு பாதிப்பு கொடுக்குற மாதிரி டென்ஷன் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. இந்த டைம் பீரியடில் எலும்புகளை கவனம் பார்த்துக்கணும். பணம் கொடுத்து மாட்டப்படாது. எங்கேயாவது உணவு கடைக்கு போகிறீங்கன்னா அங்கே சண்டை சச்சரவுகள்லாம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மருத்துவமனைக்கு போகிறவங்க கவனமாக இருக்கணும். ஸோ என்ன ரியாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, இந்த combination in general is bad. மீனெல்லாம் ரொம்ப டாப் கிளாஸாக இருக்கக்கூடிய டைமிங், ஆனால் இப்போ நெகட்டிவாக இருக்குது. அஷ்டமத்தில் செவ்வாய் உட்காந்துருக்கிறது, குரு சஞ்சாரத்தில் உட்காந்துருக்கிறதுனால அது ஒரு சில விஷயங்களில் பாசிட்டிவ், திடீர் லக்கை கொடுக்கும். எதிர்பாராத பிராப்தம் நமக்கு திடீர் பண வரவுகளை கொடுக்கும்.
நம்ம நல்லதுன்னு நினச்சிருக்கக்கூடிய டைமிங் பார்க்கணுன்னா டக்குன்னு கொடுக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு பாசிட்டிவாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி கிரகங்கள் உட்காரும் பொழுது it is not good. ஆறாம் இடத்துல சுக்கிரன் கேது. ஆறாம் இடம்னா கேஸு, கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு, வழக்கு, சண்டை சாத்தியங்கள்லாம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ கண்டிப்பாக டிஸ்கனெக்ட் ஆகிடும். அந்த பிரச்சனை வந்து வெளியே வந்துடுவீங்க. ஆனால் எந்த விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணுமோ அந்த விஷயத்தை மறந்துடக்கூடாது. கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. மற்றவங்க மேலே டிபெண்ட் பண்ணி பண்ணக்கூடிய ஒர்க்கு எல்லாமே தப்பாக தான் இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய டைம் பீரியட். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முயற்சி எதுவாக இருந்தாலும் சரி கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து தான் பண்ண மாதிரி இருக்கும். பதினாலு பதினஞ்சு மட்டும் கொஞ்சம் சரியில்லை, அதுக்கப்புறம் எல்லாமே மேனேஜ் பண்ணுற லெவலில் இருக்குது, கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ இந்த டைம் பீரியடில் நீங்கள் பிரத்யங்கரா தேவி வழிபாடு தயவுசெய்து பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எழுபது சதவீதம் இருக்கிறது. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ராத சதுர்த்தசி மகாலயம், இருபத்தி ஒன்றாம் தேதி மகாலய பட்சம், சூரிய கிரகணம், இதெல்லாம் இருக்கக்கூடிய வாரம். கரெக்டாக அனுஷ்டானம் கரெக்டாக பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. அடுத்த வாரம் அடுத்த வாரம் வந்து நவராத்திரி ஆரம்பம். எல்லாருக்குமே நல்லது நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எல்லாருமே நல்லா இருக்கணும், எந்த பிரச்சனையும் மாட்டக்கூடாது, எல்லாமே நல்ல சந்தோஷமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன் மங்களானி பவந்தோனு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.